வணக்கம். இன்னைக்கு நாம ஜோதிடத்துல ரொம்ப பரவலா பேசப்படுற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஆனா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தையும் சேர்த்து தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, குரு பகவானோட ரகசிய தணிக்கை.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல வரும். குரு பலம் வந்துடுச்சு, இனிமே கல்யாணம் பண்ணலாம், புதுசா தொழில் தொடங்கலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே, அப்போ இதுதான் எல்லா நல்ல காரியத்தையும் செய்யறதுக்கு சரியான நேரமா? இந்த நம்பிக்கைக்கு பின்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன?
ஆனா ஒரு நிமிஷம், அவசரப்படாதீங்க. நாம ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி மகாமுனிவர் அகத்தியர் இது சம்பந்தமா ஒரு ரகசிய எச்சரிக்கை கொடுத்திருக்கார். அத நாம கண்டிப்பா கேட்டே ஆகணும். ஏன்னா இது நாம நினைக்கிறத விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்.
சரி, வாங்க இந்த விஷயத்தோட ஆழத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த குருபலம் அப்படிங்கிற பொதுவான நம்பிக்கை உண்மையிலேயே என்ன? அது சில சமயங்கள்ல ஏன் ஒரு அபாயகரமான மாயாவா கூட மாற வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம்.
பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம்? குருபலம் வந்தாச்சு, இனி கல்யாணம் பண்ணலாம், புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம், எல்லாமே வெற்றிகரமா அமையும்னு நம்புறோம். ஆனா இந்த குருபலம் வரத்துக்கு டீக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஜென்மகுரு காலகட்டத்துல என்ன நடக்குது? அந்த கேள்விக்குறிக்குள்ளதான் உண்மையான ரகசியமே அடங்கியிருக்கு. இப்போ நாம இந்த விளக்கத்தோட மிக மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் அகத்திய மகரிஷியோட அந்த ரகசிய எச்சரிக்கை. நல்ல நேரம்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்துல ஒளிஞ்சிருக்கிற ஆபத்தை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
இந்த முழு விளக்கமும் சித்தன் அருள் வாக்கு எண் 1974லிருந்து எடுக்கப்பட்டது. இதுல அகத்தியர் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்றாரு. குருபலம் வந்துடுச்சேன்னு நாம சந்தோஷப்படுறோம் இல்லையா, அந்த நேரத்துல தான் அதுக்குள்ள ஒரு பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. அது என்ன ஆபத்துன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
பல அனுபவமிக்க ஜோதிடர்களுக்கு கூட தெரியாத இந்த ரகசியம் அப்படி என்னவா இருக்கும்? இந்த எச்சரிக்கைக்கு பின்னாடி இருக்கிற அந்த மெக்கானிசம் என்ன? வாங்க அதை இப்போ ஒன்னொன்னா உடைச்சு பார்க்கலாம். இந்த மொத்த ரகசியத்தோட மைய புள்ளியே இங்கதான் இருக்கு. அதுக்கு பேரு ஜென்ம குரு காலகட்டத்துல நடக்கிற குரு பகவானோட கர்ம தணிக்கை. அதாவது ஒரு வருஷம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு அமைதியான ஆனா மிக மிக முக்கியமான ஒரு கண்காணிப்பு காலம்.
இந்த கர்ம தணிக்கையில ரெண்டு முக்கியமான கிரகங்களுக்கு பங்கு இருக்கு. ஒன்னு சந்திரன். நம்ம மனசுக்கு அதிபதியான சந்திரன் இருக்கார் இல்லையா, அவர்தான் இந்த தணிக்கைக்கு கட்டளையிடுற கமாண்டர். இன்னொன்னு குரு பகவான். அவர்தான் தெய்வீக நீதிபதி. சொல்லப்போனா இந்த கணக்கையெல்லாம் தணிக்கை செய்யற ஆடிட்டர்.
உங்க ராசிக்குள்ள குரு பகவான் நுழையிற அந்த ஒரு வருஷ காலத்துல, அதாவது ஜென்ம குரு நடக்கும்போது, உங்க மனசுக்கு அதிபதியான சந்திரன் குரு பகவானுக்கு ஒரு ரகசியமான முக்கியமான கட்டளைய பிறப்பிக்கிறார்.
இந்த தணிக்கை 3 ஸ்டெப்ல நடக்குது. ஸ்டெப் 1, சந்திரன் குரு பகவான் கிட்ட இந்த நபரோட கடந்த கால கர்ம வினைகளை தணிக்கை செய்யுங்கன்னு கட்டளையிடுறார். ஸ்டெப் 2, குரு பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கிற 12 வீடுகளுக்கும் ரகசியமா ஒரு பயணம் செஞ்சு உங்க கர்ம கணக்க ஆய்வு செய்வார். கடைசி ஸ்டெப், உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முழுமையான கர்மவினை பட்டியல், ஒரு ஃபைனல் ரிப்போர்ட்டா தயார் செய்யப்படும்.
அப்ப பாருங்க, அந்த ஒரு வருஷ தணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் குருபலம்ங்கிறதே வருது. இப்ப நீங்களே சொல்லுங்க, அது உண்மையிலேயே ஒரு நல்ல நேரமா இல்ல நம்ம கர்ம வினைக்கு தீர்ப்பு சொல்ற நாளா? அந்த தணிக்கை அறிக்கை நம்ம கைக்கு வரும்போது என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போதான் நம்ம குருபலத்தோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்க போறோம். குருபலம்னா அந்த தெய்வீக நீதிபதியான குரு பகவான் நம்ம ஒரு வருஷ கர்ம தணிக்கை அறிக்கைய ஒரு சீல் வச்ச கவர்ல கொண்டு வந்து நம்மளோட செயல்களுக்கேற்ற தீர்ப்பு வழங்குற அந்த முக்கியமான தருணம். இதோட விளைவு ரெண்டே ரெண்டு தான், ரொம்ப சிம்பிள். உங்க கர்ம கணக்குல புண்ணியம் அதிகமா இருந்தா குருபலம் வர்றப்போ நீங்க தொடங்குற காரியங்கள் எல்லாம் ஜெயிக்கும், ஆசீர்வாதங்கள் கொட்டும். ஆனா ஒருவேளை பாவக்கணக்கு அதிகமா இருந்தா நீங்க தொடங்குற எதுவுமே தோல்வியிலையும் பெரிய அழிவுலையும் தான் போய் முடியும்.
ஐயையோ, அப்போ நம்ம கர்ம கணக்கு சரியில்லைன்னா என்ன பண்றது? இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? நிச்சயம் இருக்கு. அதுக்கான ஒரே ஒரு உண்மையான பரிகாரத்தையும் அகத்தியர் பெருமானே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆனா ஒண்ணு, நாம பொதுவா நினைக்கிற பரிகாரங்கள் இதுக்கு உதவாது. ரொம்ப செலவு பண்ணி பெரிய யாகம் செய்யறதோ, பல கோயில்களுக்கு போயிட்டு வர்றதோ, இல்ல கண்மூடித்தனமா பரிகாரங்கள் செய்யறதோ உண்மையான தீர்வு கிடையாதுன்னு அகத்தியர் சொல்றார். ஏன்னா இது வெளியில செய்யற விஷயம் இல்ல, இது நமக்குள்ள நடக்க வேண்டிய விஷயம்.
உண்மையான ஒரே ஒரு பரிகாரம் இந்த ஒரு வார்த்தையில அடங்கியிருக்கு, வருந்துதல்.
இதோட அர்த்தம் என்னன்னா, நாம செஞ்ச தவறுகளை உணர்ந்து அதுக்காக மனப்பூர்வமா வருத்தப்படுறது. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தப்பு செஞ்சிருக்கலாம், அதுக்காக என்ன மன்னிக்கணும் அப்படின்னு உண்மையா இதயபூர்வமா நீங்க வருந்தும் போது மட்டும்தான் குரு பகவான் கொடுக்க போற தண்டனையோட கடுமை குறையும். இத வேற எந்த வெளி சடங்கும் செய்யவே முடியாது. சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம். அகத்தியர் எதுக்காக இந்த ரகசியத்தை இப்போ நமக்கு சொல்லணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான ஞானம் என்ன? அதுதான் அவர் நமக்கு கத்துக் கொடுக்க நினைக்கிற கடைசி பாடம். இந்த ஒரு வாக்கியம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்க. அகத்தியர் என்ன சொல்றார்? என் பக்தர்கள் அறிவில்லாம ஒரு கடைசி பெஞ்ச் மாணவனா இருக்கக்கூடாது. அவங்க எல்லாவற்றையும் தெரிஞ்சு புரிஞ்சு முதலிடத்துல இருக்கணும். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் மறைக்கப்பட்ட இது மாதிரியான ஜோதிட உண்மைகளை அவர் மறுபடியும் நமக்கு சொல்றார். நாம குருட்டு நம்பிக்கையோட வாழாம ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விழிப்புணர்வோட வாழணுங்கிறது தான் அவரோட ஆசை.
ஆக இந்த முழு விளக்கத்துல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். அடுத்த முறை யாராவது குருபலம் வந்தாச்சு எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொன்னா உடனே ஒரு நல்ல காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் உங்களையே கேட்டுக்கோங்க. ஏன் கடந்த ஒரு வருஷ செயல்கள் எப்படி இருந்துச்சு? என்னோட கர்ம கணக்கு ரிப்போர்ட் எப்படி இருக்கும்? இந்த தணிக்கையை நீங்க உங்களுக்குள்ள செஞ்சிட்டீங்களா? யோசிச்சு செயல்படுங்க, வெற்றி அடையுங்க.